தினமும் எல்லாருமே பயன்படுத்துகிற இன்றியம் இன்றியமையாத பொருளாக சோப் ஆயிடுச்சு. இந்த சோப்பு இல்லாமல் குளித்தா அந்த குளித்தது போன்ற உணர்வே ஏற்படுறதில்லைன்னு சொல்லி நான் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அளவுக்கு சோப் வந்து நம்மளோட அன்றாட வாழ்வில் ரொம்பவுமே பழகிருச்சு. இப்போ இதை பயன்படுத்துறதுலையும் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அதாவது இது பயன்படுத்துகிற எல்லாருக்குமே ஏற்றுக்குதா அப்படின்னு சொன்னால் இல்லை. அதனால தான் இப்போல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாடிவாஷ் பயன்படுத்த சொல்லி நிறைய பேருக்கு அறிவுறுத்துகிறாங்க. பாடி வாஷில் இருக்கிற பிஹெச் அளவை விட சோப்பில் இருக்கிற பிஹெச் அளவு ஜாஸ்தி. இது வந்து சிலரோட சருமத்துக்கு ஒத்துக்காது. சருமத்தில் இருக்கிற இயற்கையான ஈரப்பதத்தை அதிதீவிர ரசாயனங்கள் கலந்த சோப் வந்து நீக்கிடும். அதே மாதிரி இயற்கையாகவே சருமத்தில் சுரக்கிற எண்ணெயும் சோப் பயன்படுத்துறதுனால நீங்கிடுது. இதனால சருமம் வந்து வறட்சி ஆயிடுது. நம்மளுக்கு தான் ஆயிலாக ஃபேஸ் இருக்கிறது வந்து அதுதான் ஆரோக்கியம். பட் ஆனால் அப்படி இருக்கிறது யாருக்குமே பிடிக்கிறது இல்லை. பாடி வாஷ்லேயோ பிஹெச் அளவு வந்துட்டு மிதமாக இருக்கும். சருமத்தை வந்து ரொம்ப பெரிதாக பாதிக்காது, ஈரப்பதத்தை நீக்காது. சருமம் மென்மையாகவும் மிருதுமாகவும் இருக்கிறதுக்கு பாடிவாஷ் உதவும். எக்ஸிமா, சொரியாசிஸ், வறட்சியான சருமம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சோப் பயன்படுத்தாமல் பாடிவாஷ் பயன்படுத்துறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா பாடி வாஷில் இருக்கிற மாய்ஸ்சரைசர் சருமத்தில் இருக்கிற ஈரப்பதத்தை மீட்டெடுத்துடும். பாடிவாஷ் பயன்படுத்துறதுலையும் ஒரு சில சிக்கல் இருக்குது. அதாவது நிறைய பிராண்டுகள் இருக்கிற பாடி வாஷோட லூஃபா ஸ்க்ரஃப்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரப்பரை தராங்க. இதை யாருமே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இந்த ஸ்க்ரப்பரை தேய்க்க தேய்க்க சருமம் வெள்ளையாக மாறுவது மாதிரி தோன்றும். ஆனால் சருமத்தோட மேற்பரப்பில் படு இருக்கிற படிமங்களை உரிச்சு எடுத்துடும். சருமத்தை பாதுகாக்கிற படிமங்கள் நீக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் சூரிய ஒளி நேரடியாக சருமத்தில் படும். அதனால ஸ்க்ரப்பரை தவிர்க்கிறது முற்றிலும் நல்லது. இந்த நிலையில சருமத்துக்கு நிரந்தரமான கருப்பு படிமம் ஏற்பட்டுறலாம். அதை நீக்கிறது அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம். கடைகளில் ஆயுர்வேதிக், ஆர்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு பல வகைகளில் ஸ்க்ரப்பர்ஸ் கிடைக்குது. நம்ம எந்த வகை ஸ்க்ரப் ஸ்க்ரப்பர்னாலும் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. கைகளால் தேய்ச்சி குளிக்கிற முறையே மருத்துவர்கள் வந்துட்டு பரிந்துரைக்கிறாங்க. மேலும் இந்த மாதிரி தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.